Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Gas cylinder பயன்படுத்தக்கூடிய அனைத்து பயனாளர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிலே இந்த அறிவிப்பில் உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே யாரெல்லாம் அந்த பயனாளர்கள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடனே இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்திருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வரக்கூடிய ஆண்டு ஸோ முதல் மாதத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த சிலிண்டர் விநியோகம் வந்து கட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை தொடர்ந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். அங்கே வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழே இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வந்து வழங்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் வந்து இலவசமான சமையல் எரிவாயு இணைப்பு வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழே கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயும் மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபாயும் மானியமாக வந்து மத்திய அரசு வழங்குருச்சு. ஸோ அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்களால் உஜ்வாலா திட்டத்தின் கீழே இருப்பவங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு வந்து சிலிண்டர் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரம் இந்த இணைப்பு இல்லாதவங்களுக்கு ஸோ எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிலிண்டர் விலையாக கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழே கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவரும் இன்னும் சில வாரங்கள் வந்து தங்களோட கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கேஒய்சி அப்டேட் வந்து கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த மே மாதம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் கேஸ் இணைப்பு வைத்துள்ளவர்களுக்கு இந்த அறிவிப்பினை வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து வெளியிட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான கடைசி நாள்னு பார்த்தீங்கன்னா நீட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த மாதம் லாஸ்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கணும், கேஒய்சி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஸ் இணைப்பு பெற்ற வாடிக்கையாளர்கள் உண்மைத்தன்மையை சரிபார்ப்பதற்காக கேஒய்சி பதிவு செய்ய வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்காக உங்கள் ஊரில் உங்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகிக்கும் ஏஜென்சிக்கு சென்று உங்களுடைய ஆதார் கார்டு, அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கேஒய்சி கட்டாயம் வந்து பதிவு செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான இதில் மென்ஷன் பண்ணல. ஆனால் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணி வச்சுக்கிறது ஸோ இந்த பயனாளர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணைப்பை முடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க இதில் கேஒய்சி அப்டேட் பண்ணாதவங்களுக்கு. ஸோ யார் யாரெல்லாம் கேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ கேஒய்சி அப்டேட் பண்ணி அவங்களோட இதை புதுப்பிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உஜ்வாலா யோஜனா திட்டத்து மூலியமாக நீங்கள் பயன்பெற முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல தகவலோட வேறு ஏதாவது அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.